இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து 13 நாட்களாக களப்பணிகள், பாதிக்கப்பட்ட கிராமங்கள், தெருக்கள், ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் பார்த்து என்ன மாதிரி பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு பிறகு அவங்கக்கிட்ட என்ன தேவைன்னு கேட்டு அடுத்த ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே அவங்கள்ட்ட அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான தொடர் வேலையை செய்து கொண்டிருந்ததில் கடுமையான உடல்நல பாதிப்பு. துவா செய்யுங்க. அல்லாவுக்காக இதை இழைக்கிறோம் அப்படிங்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கு காலையில் திருச்சியிலிருந்து ஒரு சகோதரர் வந்தார். 2 பேரையும் தன் பிள்ளையும் அழைத்து கொண்டு வந்தார். இந்த பள்ளியில் படித்து கொண்டிருக்கிற அந்த பையன் என்னை எப்படியாவது சந்திக்க வேண்டும் என்று ஆர்வப்பட்டதாக சொன்னார். உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அவங்கள வர சொல்லி பார்த்து அவங்களுக்கு நன்றி தெரிவித்து அனுப்பணும். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து டிஷர்ட், நைட்டிஸ், அவங்களுடைய சகோதரர் வந்து காலணிகள், செருப்புகள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத சூழ்நிலையில் திருச்சியிலேருந்து காயல்பட்டினம் பயணித்து வந்து அதை நம்ம இடத்துல ஒப்படைத்து உரியவரிடம் கொண்டு போய் சேர்ப்பீர்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், துவாவோடு கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு மிக கடினமான சூழ்நிலையோடு திரும்ப போகிறாங்க. இந்த மாதிரியான மனிதர்களை இது வரைக்கும் நான் வாழ்நாளில் சந்தித்ததில்லை. என்கிட்ட இல்லை, ஆனாலும் நான் கொடுக்குறேன். என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, அதை எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். அவர் சொல்லிட்டு சொல்கிறாரு, என்கிட்ட இருந்த எல்லா லோடையும் நான் வந்து அப்படி இறக்கிட்டேன். இனி எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா நான் புதுசாக தான் லோடு எடுக்கணும், எனக்கு அல்லா இருக்கிறான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த சாமான்களை ஒப்படைத்து விட்டு போகிறார். அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பவர்களும், சொந்த வீட்டை கட்டி கொண்டு பேங்க் பேலன்ஸ் வைத்திருப்பவர்களும் இந்த ஏழை எளிய அடித்தட்டு மக்களை பற்றியோ, வீடு அடிச்சுக்கிட்டு போயிருச்சு, மண் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, பாத்திரம் அடிச்சுக்கிட்டு போயிருச்சு அப்படின்றதை பற்றின கரிசனம் ஒரு 1% ஆஃப் பீப்புள்கிட்ட தான் நான் பார்க்குறேன். ஆனால் ரொம்ப எளிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இந்த வெள்ள நிவாரண பணிகளில் தங்களை அர்ப்பணித்து வேலை செஞ்சதை பார்க்க முடிஞ்சது. இறைவன் மிகப்பெரியவன், இவங்க எல்லாருக்கும் நிறைய நிரம்ப நற்கூலியை தருவானாக. அந்த திருச்சியிலிருந்து வந்த சகோதரர்களுக்கு நீங்களும் துவா செய்யுங்க. இந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறதுனால தான் இன்னும் இறைவன் கருணையோடு இந்த பூமியை பாதுகாத்து கொண்டிருக்கிறான். அந்த ஏழை எளிய மக்கள் அனைவருக்காகவும் துவா செய்யுங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய 10 நாள் பள்ளிவாசல்ல தான் இருந்தோம். மாற்று சமூகத்தை சேர்ந்த, சகோதர சமூகத்தை சேர்ந்த அந்த சகோதரிகள் சொல்கிறாங்க, சகோதரி பெண்கள் பள்ளிவாசலுக்குள்ள பெண்கள் அனுமதிப்பாங்களான்னு என்கிட்ட எவ்வளோ பேர் விமர்சனம் பண்ணி சண்டையெல்லாம் போட்டு விவாதங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மாற்று சமூகத்தை சேர்ந்த சகோதரிகளை, பெண்களை பள்ளிவாசலில் தங்க வைத்து 12 நாள் 3 வேளை உணவு கொடுத்து 13வது நாள் இன்னைக்கு அவங்க வெளியே வரும்போது அவங்களுக்கு யாரோ புளிசோறு பொங்கி போட்டிருக்கிறாங்க, மதிய உணவு கிடைக்கல.
அதை கேட்டுட்டு இங்கே வந்து நம் சகோதரி பசியாற்றுவோம் திட்டத்திலேருந்து அவங்க கண்ணீரோடு இங்கேருந்து அவங்க ஆள் வச்சு அவங்க வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு நேரடியாக களத்திற்கு போய் பார்த்துட்டு வந்த நிலவரத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்து விட்றாங்க ஏரல் காமராசர் நகர் பகுதியைச் சேர்ந்த அந்த மக்களுக்கு. இந்த மாதிரியான ஒவ்வொரு நீடும் 13 நாள் கழிச்சும் புரட்டி போட்டிருக்கு. அடுத்த 3 நாள் எல்லோ அலர்ட் மழை அறிவிப்பு இருக்குது. தயவு செய்து எல்லோரும் துவா செய்யுங்க. இன்னொரு மழையை இவர்கள் தாங்க மாட்டார்கள். யா அல்லாஹ், நீ மழையை தந்துடாதங்கிற துவா தான் நான் முன்வைக்கிறேன். அத்தனை சகோதரர்களுக்கும் உதவியர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.